ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த காய்கறி முட்டைக்கோஸ் தாங்க. ஆனா இது பர்பிள் கலர்ல இருக்குது. இதை யூஸ்வலா Red Cabbage அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வழக்கமா யூஸ் பண்ணோம்ல அந்த வெள்ளை முட்டைக்கோஸ், அந்த ஃபேமிலியை சேர்ந்ததுதான். ஆனா இதோட நியூட்ரிஷன் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாம இன்னைக்கு இந்த ரெட் கேபேஜை வச்சு ஒரு டேஸ்டியான பொரியல் ஒண்ணு பண்ண போறோம். இந்த பொரியல் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் இதுதாங்க. நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா SUBSCRIBE பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Welcome to Viki's Kitchen. Red cabbage அரை பவுண்ட், ஒரு வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு இன்ச் சைஸ்க்கு சின்ன துண்டு இஞ்சி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறோம். நாம யூஸ் பண்றது ஃப்ரோசன் பச்சை பட்டாணி. இதை வந்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ் தண்ணியில போட்டு வச்சிருந்தாலே அது வந்துட்டு ஐஸ் எல்லாம் போயிடும். அது கூடவே தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருகுனது எடுத்து வச்சிருக்கோம். முட்டைக்கோஸ்ல உள்ள அவுட்டர் லேயரை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் திக்காவும் இருக்கும், அதோட இதுல நிறைய பெஸ்டிசைட்ஸ் ஃபெர்டிலைசர்ஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிறனால பொதுவாக அதோட அவுட்டர் லேயர்ஸை ரிமூவ் பண்ணிடுவாங்க. இந்த cabbage கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு இருந்திருக்கும். நம்ம இதுல ஒரு பாதி தான் எடுத்துக்க போறோம். நாம இனிமே முட்டைக்கோசை ரெண்டா கட் பண்ணிக்கிறோம். இதுல ஒரு பகுதியை தான் நம்ம அந்த பொரியல் பண்ண போறோம். பாருங்க, இது கட் பண்ணோன்னே எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த சிவப்பு முட்டைக்கோஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இதை அடிக்கடி வாங்குவேன். இனிமே நம்ம இந்த முட்டைக்கோஸை நம்ம யூஸ்வலா முட்டைக்கோஸ் வெட்டுவோம் இல்லையா, அது மாதிரி பொடியா கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல கட் பண்ணுவோம். நான் இந்த மாதிரி கட் பண்ணுவேன். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சின்ன இலைகளா கட் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி இன்னொரு வாட்டி நான் இதை கிராஸா கட் பண்ணேன் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல பொடி துண்டுகளா இது கிடைச்சிரும். இந்த முட்டைக்கோஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஸா விளைஞ்சிருக்கும். அதாவது நம்ம கட் பண்ண பிறகு இதுல இருந்து நம்மளுக்கு நிறையவே குவான்டிட்டி ஆஃப் cabbage கிடைக்கும். நம்ம யூஸ்வலா அந்த வெள்ளை முட்டைக்கோஸ் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம இதுல நிறையவே நம்மளுக்கு காய் கிடைக்கும். அதனால நம்ம இதுல பாதி மட்டும்தான் எடுத்திருக்கோம். இதோட டேஸ்ட்டும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டென்சரான டேஸ்ட்ல இருக்கும். அதாவது கொஞ்சம் பிட்டரா இருக்க மாதிரி இருக்கும். இதை பொதுவா சமைச்ச உடனே இது ஒரு ப்ளூ கலருக்கு மாறிடும். அதனால எல்லாரும் இதை சமைக்கிறதுக்கு பதிலா சாலட்ல போட்டு சாப்பிட ஆசைப்படுவாங்க. இந்த ரெட் கேபேஜ்ல ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. அதுதான் இந்த ரெட் கேபேஜ்க்குள்ள இந்த சிவப்பு கலரை கொடுக்குது. பொதுவாகவே முட்டைக்கோஸ் வந்துட்டு கை கால் வலி அந்த வீக்கம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சிவப்பு முட்டைக்கோஸ் வந்துட்டு அதை விடவும் ரொம்ப நல்லது. ஜென்ரலாவே நம்ம முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தினமும் ஒருத்தர் வந்து கொஞ்சம் வேக வச்சு சாப்பிடணும். அது வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது சிவப்பு முட்டைக்கோசோ அல்லது வெள்ளை முட்டைக்கோசோ எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், நான் இந்த மாதிரி குறுக்கா குட்டி குட்டியா இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நாம இப்ப கட் பண்ணி இருந்ததுல இருந்து ஒரு நாலு பேருக்கு போதுமான அளவு நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். அந்த அளவு நம்மளுக்கு ரொம்ப நிறையவே கிடைச்சிருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு, சமைக்கிறதுக்கு, சாப்பிடுறதுக்குலாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறேன். ஸோ நம்ம இப்போ முட்டைகோஸை ரொம்ப சின்னதா கட் பண்ணி வச்சிருக்க மாதிரியே வெங்காயத்தை நம்ம பொடியா அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அது கூட இஞ்சியும் நம்ம பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த வரமிளகாய் இருந்துச்சுல, அதை வந்து ரெண்டா மூணா நம்ம கிழிச்சு வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறோம். நம்ம பச்சை பட்டாணி துருவின தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இனிமே நம்ம சமைக்கலாம். அடுப்புல ஒரு வாணலியை வச்சு அது சூடானதும் அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறோம். தேங்காய் எண்ணெய் தான் இல்லை, உங்களுக்கு எந்த எண்ணெய் வந்துட்டு கன்வீனியன்ட்டா இருக்குமோ அந்த எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து பண்ற பொரியலுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெயை போட்டு வதக்கணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியரா இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியான எண்ணெய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. ஸோ நம்ம அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சோடனே நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா அந்த வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கிறோம். வெங்காயம் சேர்த்த பிறகு நம்ம அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அது செவக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா அந்த ஒரு கப் பச்சை பட்டாணியை போட்டுட்டு நம்ம வதக்கிக்கிறோம். நம்ம பச்சை பட்டாணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக உரிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம போட்ட உடனே சீக்கிரமா வெந்துடும். நம்ம எடுத்துட்டு வச்சிருக்கிறதும் ஒரு நல்ல சாஃப்டான பச்சை பட்டாணி தான். இது வந்து ஃப்ரீசர் செக்ஷன்ல இருந்து தான் நான் எடுத்திருந்தேன். இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் தண்ணியில போட்டோம்னா அது வந்து நல்லா உருகிடும். இப்போ நம்ம அதை போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கிளறிட்டே இருப்போம். அப்போ வந்து அது கொஞ்சம் சாஃப்டாக ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா அந்த சிவப்பு முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறோம். முட்டைக்கோஸ் சேர்த்த உடனே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்பதான் இதோட பச்சை வாசனை எல்லாம் போகும். அதோட நம்மளுக்கு முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருந்தாதான் நம்மளுக்கு செமிக்கிறக்கும் அதோட சத்துக்கள் நம்ம உடம்புல ஏறக்கும் ஈஸியரா இருக்கும். இனிமே இது கூட உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இனிமே முட்டைக்கோஸ் வேகிறக்காக நம்ம அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுருக்கோம். இது ஒரு மூடி போட்டுட்டு ஒரு கம்மியான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம மூடியை திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பச்சை பட்டாணியும் இந்த முட்டைக்கோசும் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இனிமே அதுல தண்ணி எதுவும் மீதம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எவாப்ரேட் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் இப்படி திறந்து வச்சு வதக்கிக்கலாம். அப்பதான் நம்ம கூட்டு நல்லா சுருண்டுட்டு வரும். இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முட்டைக்கோசோட கலர் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் சேர்த்த பர்பிள் கலர்ல இருந்து கொஞ்சம் டீப்பா இருக்குது. சில முட்டைக்கோஸ்ல பாத்தீங்கன்னா ப்ளூ கலராகவே ஆயிடும். நம்ம எடுத்திருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் அப்படியே பர்பிளாவே இருக்குது. இப்போ தண்ணிலாம் நல்லா வத்திட்டு கூட்டு நல்லா சுருண்டுட்டு வருது. இப்போ நம்ம அது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷா திருகுன தேங்காயும் சேர்த்துக்கிறோம். இனிமே நம்ம அந்த பொரியலை நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளவுதாங்க, நம்மளோட Redcabbage பொரியல் ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ஒரு நல்ல பாத்திரத்துல எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த Redcabbage பொரியலை நம்ம பருப்பு குழம்பு, சாம்பார் எது கூட வச்சுனாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து இதை கத்திரிக்காய், தக்காளி பழம், மாங்காய் எல்லாம் போட்ட ஒரு பருப்பு குழம்போட செஞ்சு லஞ்சுக்கு சாப்பிட்டோம். அது ரொம்ப டேஸ்டியரா இருந்துச்சு. இந்த சிவப்பு முட்டைக்கோஸ் பொரியல் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு நீங்க அவசியம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம vikiskitchen சேனலுக்கு SUBSCRIBE பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, see you.